Hello friends, welcome to Roja Poonthottam. சாமந்தி அழகாக பூத்துருச்சு. ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடிகளில் முட்டுக்கல்லெல்லாம் ஒரு மாதிரி த்ரிப்ஸ் பூச்சி மாதிரி உட்காந்துருக்கும். ஸோ அதை எப்படி நம்ம போக்குறது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சாமந்திலாம் பூத்துருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம போகலாம். ஸோ சாமந்தி வந்து அப்படியே சாஞ்சிருச்சு, முட்டோட வெயிட்டு தாங்காமல் கயிறு வச்சு கட்டி வச்சுருக்கேன். இன்னும் ஒயிட் கலர் வந்து விரியறதுக்கு ரெடி ஆயிடுச்சு, இன்னும் ஃபுல்லாக விரியல. எல்லோ கலர் மட்டும் இப்போதைக்கு விரிஞ்சிருக்கு. நல்லா ஃபுல்லாகவே இதழ்கள் ஃபுல்லாகவே விரிஞ்சிருச்சு. இது வந்து நாட்டு வெரைட்டி. ஸோ நாட்டு வெரைட்டின்னும் போது இது வந்து நாலாவது வருஷம் என்கிட்ட பூத்துட்ருக்கு. அப்புறம் மெரூன் கலர் சாமந்தியும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மெரூன் கலர், இதுவும் நாட்டு சாமந்தி தான். ஸோ ஹைப்ரிட் சாமந்தி இன்னும் மொட்டு வச்சிட்ருக்கு, எனக்கு இன்னும் பூக்கலை. ஸோ அது பூக்கும்போது அதுவும் நான் காட்டுறேன். ஸோ சாமந்தி வளர்க்குறதுல ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஹைப்ரிட், நாட்டு வெரைட்டி எது கிடைச்சாலும் ஓகே தான். மண்கலவை மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த சாமந்தி வேணால் ஈஸியாக வளர்க்கலாம். ஸோ இதெல்லாமே ஹைப்ரிட் வெரைட்டி தான். இதுவும் மொட்டு வச்சிருச்சு பாருங்கள். அது பூத்தாதான் நமக்கு தெரியும் என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து ஹைப்ரிட் சாமந்தியே லாஸ்ட் டைம் வந்து பர்பிள் கலர் மெரூன் கலர் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அது விரியும் போது தான் தெரியும் எது பர்பிள் மெரூன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மொட்டு மேலே ஒரு மாதிரி பூச்சி உட்காந்துருக்கு பாருங்கள், த்ரிப்ஸ் பூச்சி மாதிரி. ஸோ இதை வந்து எப்படி க்யூர் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். தண்ணி வந்து ஐஸ் வாட்டராக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அந்த ஐஸ் வாட்டர் தண்ணியை வந்து மொட்டு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணோன்னா இந்த பூச்சிகள் எல்லாம் போயிடும். தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் கண்டினியூஸாக பண்ணோம் அப்படின்னா பூச்சி போயிடும். ஸோ செம்பருத்தி, அதுக்கப்புறம் ரோஜா செடிகள்லாம் இந்த ஜனவரி மாதம் வரும் இந்த பூச்சி தாக்குதல். ஸோ சின்ன தளிர் வரும்போதே அந்த மொட்டும் கூடயே வந்துடும். அது முதல்ல நம்ம பார்த்துட்டு அதை ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா போயிடும். அதுக்கப்புறம் ரோஜா செடிகளில் நான் வந்து கட் பண்ணி விட்டேன் இல்லையா, டிசம்பர் மாதம் கட் பண்ணி விட்டேன். இப்போ எல்லாத்துலேயுமே எனக்கு மொட்டு வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தது செவன் டேஸ் ரோஸ். இது வந்து ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ். ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ் வந்து மொட்டு வர்றதே கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இந்த தடவை நிறைய மொட்டுகள் வந்திருக்கு. செடியை ஃபுல்லாகவே நான் ஹாட் ப்ரூனிங் பண்ணிட்டேன், காமிச்சிருப்பேன் இல்லையா, ஃபுல்லாக ஒட்ட வெட்டிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து தளிர் வந்தது, அதில் மொட்டும் வந்துருச்சு எனக்கு. ஸோ இப்போதைக்கு ஒரு அஞ்சு ஆறு மொட்டு இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மொட்டு வரும்போது பார்க்கும்போதே ஒரு அழகாக இருக்குது செடியில். பாருங்க எவ்வளோ மொட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்குமே மொட்டு வரல அப்படின்னா ஓரளவுக்கு ப்ரூன் பண்ணி விடுங்க, அதை கட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு மொட்டு வரும். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு இலையாவது நீங்கள் கீழே இறக்கி கட் பண்ணுங்கள். ஏன்னா பிளைண்ட் ஷூட் நிறையா இருந்தாலும் உங்களுக்கு மொட்டுக்கள்லாம் வராது. அதனால் நல்லா இலையெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணி விட்டுட்டு உரம் கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக மொட்டு வந்து பூக்கள் பூக்கும். இது வந்து தை மாதம் இல்லையா, ஸ்ப்ரிங் சீசன் சொல்லுவோம். ஸோ இந்த டைம் ஏகப்பட்ட மொட்டுக்கள் வரும். மல்லியும் கட் பண்ணி விட்டேன், அதுலேயும் நல்ல தளிர்கள் வந்தது. அதுக்கப்புறம் மொட்டும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ நம்ம கிளைமேட் பார்த்து தான் எதுனாலும் செய்யணும். வெயில் காலம் வரும்போது அதிகமாக நம்மளால் ஹாட் ப்ரூனிங்லாம் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் எல்லாமே ஓரளவுக்கு சாஃப்ட் ப்ரூனிங் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே எனக்கு தளிர் வருது. அது மாதிரி அந்த சாஃப்ட் ஃபங்கி சைடு வாங்கி வச்சுக்கோங்க. செடி வளர்க்குற எல்லாருமே கட்டாயம் வாங்கி வைக்க வேண்டிய பொருள் தான் சாஃப்ட் ஃபங்கி சைடு. ஸோ இது வந்து செடிகளை நல்லா பாதுகாக்குது. இல்லைனா ரோஜா செடிகளெல்லாம் நம்ம பூக்கள் பூத்த உடனே நம்ம மழை பெய்யும் இல்லையா, அந்த டைம் நம்ம பூத்ததுக்கப்புறம் பூவோடு இருந்தாலும் செடி வந்து டேமேஜ் ஆகும். அந்த பூவை கட் பண்ணி விட்டால் அந்த இடம் கருப்பாகாமல் இருக்கணும். ஸோ அதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அந்த சாஃப்ட் ஃபங்கி சைடு. அது வச்சதுக்கப்புறம் தளிரும் உடனே சீக்கிரம் சீக்கிரம் வருது. முடிஞ்ச அளவு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ தான் வந்து அந்த பூச்சி தாக்குதல் ஆரம்பமாகுது எல்லா மொட்டுக்கள்லையும் கவனிக்கும்போது. இப்போவே நம்ம வந்து ஐஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா மற்ற செடிங்களுக்கு பரவாது. அதனால் எல்லா செடிகளுக்குமே நான் அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்ருக்கேன். அப்புறம் மல்லிலாம் பாருங்கள், கட் பண்ணி விட்டோம்னா எவ்வளோ பெருசாக வளருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து செவன் டேஸ் ரோஸ். இதுவும் ஹாட் ப்ரூனிங் பண்ணல, இது வந்து சாஃப்ட் ப்ரூனிங் தான் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் நல்லா மொட்டுக்கள் தளிர்கள் எல்லாமே ஏகப்பட்டது வளருது. ஏன்னா இந்த கிளைமேட் அப்படி, தளிர் வர்றதுக்கு ஏற்ற கிளைமேட் இல்லையா, அதனால் நல்லா சீக்கிரமாக வளரும். இது வந்து நம்ம கட்டிங்ஸ் போட்டது தான். பன்னீர் ரோஸ், நாட்டு பன்னீர் ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த பெரிய செடி, அதோட கட்டிங்ஸ் தான் இது. அதுலேயே வச்சுருக்கேன் நான். இங்கே பாருங்கள், இது வந்து பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் எல்லாமே நல்லா அழகாக வேரும் வந்துருச்சு, இலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் சொன்ன மெத்தடில் வைங்க, ஒரு குச்சி கூட எனக்கு இந்த தடவை கருப்பே ஆகலை, எல்லாமே சூப்பராக சக்ஸஸ் ஆகிருக்கு. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, குச்சி கருப்பாகாமல் எப்படி கட்டிங்ஸ் வைக்கிறதுன்னு. ஸோ ஏகப்பட்ட கட்டிங்ஸ், ஒரு இருபது கட்டிங்ஸ் கிட்ட வச்சுருக்கேன். இருபதுமே எனக்கு இந்த தடவை சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஜாதி கட்டிங்ஸ் வச்சேன். இந்த தடவை ஜாதி ஒன்று தான் வச்சேன் நான். அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு எனக்கு. எல்லா கட்டிங்ஸுமே நல்லா சூப்பராக தளிரோடு வளர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி நம்ம ரீபாட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அந்த மண்ணோட அப்படியே தான் ரீபாட் பண்ணணும். செடியை மட்டும் பிடுங்கிலாம் ரீபாட்லாம் பண்ணக்கூடாது. இப்போ வளர்ந்துருக்குன்னா அதை அப்படியே மண்ணை கவுத்தி தான் ரீபாட் பண்ணணும். அதுவும் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அப்போ தான் செடி நல்லா வளரும். கனகாமரமும் நல்லா சூப்பராக மொட்டு வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மழையில் கொஞ்சம் அப்படியே டல்லாக இருந்த மாதிரி இருந்த செடி இப்போ வந்து நல்லா சூப்பராக மொட்டு வந்துடுது. உரங்கள் வந்து செடிக்கு இன்னும் நான் வந்து கொடுக்கல, இனிமேல் கொடுக்கணும் எல்லா செடிக்குமே. அப்புறம் இது வந்து கருந்துளசி, இதுவுமே ஹாட் ப்ரூனிங் பண்ணிட்டேன், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ பக்கத்தில் ஒரு சின்ன செடி இருக்குது, இதுவும் நான் ப்ரூன் பண்ணதான் நல்லா தழுத்துருச்சு. அதனால் அதுவும் அந்த பெரிய செடியை நான் கட் பண்ணி விட்டேன். துளசியில் மட்டும் நம்ம எப்போயுமே பூக்கள் வர்ற மாதிரி விடவே கூடாது. அது வந்துருச்சு அப்படின்னா செடி வந்து சீக்கிரமாக முத்திரும். அதனால் அது எவ்வளோ தூரம் நம்ம கிள்ளி விடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு செடி வந்து இள இளம் செடியாகவே இருக்கும் எப்போவுமே. இது வந்து பால்சம் விதை போட்டிருந்தேன், நல்லா முளைச்சிருச்சு. ஜீனியா பால்சம் ரெண்டுமே போட்டிருந்தேன்.
ஸோ எனக்கு வந்து புறாவோட தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எந்த குச்சி கட்டிங்ஸ் வச்சாலும் அதையும் ஓரளவுக்கு தூக்கிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் விதெல்லாம் நம்ம போட்டோன்னா அதுவும் முளைக்கும் போதே அப்படியே குத்திடுது. அதனால் அது வந்து ஒரு சேஃபாக வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லா தொட்டியும் வச்சு புறா எடுக்காத அளவுக்கு சேஃபாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். இன்னும் அதை வெயிலில் வைக்க முடியல. ஸோ நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா நம்ம பாட்டில் மூடியில் ஓட்டை போட்டுட்டு நீங்கள் அந்த மொட்டு இருக்கிற பகுதியில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஐஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அந்த பூச்சிகளெல்லாம் ஓடிடும். கண்டினியூஸாக அஞ்சு நாள் செய்யுங்க, அப்போ தான் சீக்கிரமாக போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.